திருமணத்தை நிகழ்த்த முடியாத ஒரு சூழல், ஒரு மரணம் சம்பவித்து தீட்டு வந்துடுது. அந்த திருமணத்தை நடத்தலாமா? அதாவது இவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணுக்காக இந்த பையன் கணவனாக வரிக்கப்பட இருக்கிறார், இந்த கல்யாணமானது இந்த இடத்துல நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு முதல்ல ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுவா. அந்த நிச்சயதார்த்தம் பண்றது அப்படின்னு சொன்னால் தீட்டு இருந்தாலும் அந்த கல்யாணத்தை பண்ணலாம். ஆனால் தீட்டு இருக்கிறவா தாரவாத்து கொடுக்காம வேற அந்த ஸ்தானத்துல உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னா அவளுக்கும் தீட்டு வரும். இப்ப என்ன இதை பத்தி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மரண சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பிரத்யேகம், ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு அடிப்படை அறத்தை மையமாக கொண்டது. ஆனா இந்த நிச்சயதார்த்தம், விவாகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் சார்ந்த, சபை சார்ந்த செயல்பாடுகளை கொண்டது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு 10 பேரை கூப்பிடுறோம், விவாகத்துக்கு ஒரு 10 பேரை கூப்பிடுறோம். ஆனா துக்கத்துக்கே 10 பேரை சொல்றோம் நம்ம. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்கு பிரமாணம் அப்படின்னு கேட்டா, கல்யாணம் நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற ஒரு செயல், அதாவது ஒரு சடங்கு. அந்த சடங்குல யார் முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, சமூகமே முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக திகழ்கிறார்கள். ஆனா கர்மாவுல யார் இறந்தாலோ அவ உண்டிதான் முக்கியத்துவம். அவளுடைய அந்த கொல்லி போடுறவா, அது தொடர்பானவா தான் அதுக்கு முக்கியத்துவம் உடையவாளா இருக்கா. அதனால நிச்சயதார்த்தம் பண்ணி இருந்தால் தாராளமாக திருமணம் தள்ளி வைக்காமல் செய்யலாம். பிரதிஜை எடுத்துன்னு இருக்கோம், சபையில வாக்கு கொடுத்துருக்கோம், இந்த பொண்ணை இந்த பையனுக்கு நான் கட்டித்தரேன் இந்த நாள்லன்னு. அப்ப சபையில ஒத்துண்டதுனால, சபைக்கு அதிகாரம் இருக்கிறதுனால, தனி மனிதனை விட சபை மிக உயர்வு அப்படின்னு சொல்றதுனால அந்த திருமணத்தை நடத்தலாம். ஆனால் அதுக்கு கூடுதலா ஒரு சம்ஸ்காரம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அவளுக்கு தீட்டு வரும். தீட்டு இருக்கிறவா தாரவாத்து கொடுக்கப்படாதுன்னு சொல்ற விதியும் அதே விதி தான் சொல்லியிருக்கா. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, மிருத்சுங்கிரகண சம்ஸ்காரம் அப்படின்னு ஒரு சம்ஸ்காரம், முளையிடல்னு சொல்றோம், முளை பாலிகை தாங்குதல்னு. அந்த சம்ஸ்காரத்தை 2 தடவை பண்ணணும். முதல் தடவை அதுலேயே உண்டு, விவாக சம்ஸ்காரத்திலே முளையிடுறது அப்படின்னு ஒரு சம்ஸ்காரம் உண்டு. இருந்தாலும் கூடுதலா அந்த மிருத்சுங்கிரகண சம்ஸ்காரத்தை கூடுதலா ஒரு முறை செய்து அந்த தீட்டை நிவர்த்தி பண்ணி அந்த கர்மா முடிகிற வரைக்கும் அதை செய்யறவாளுக்கு தீட்டு கிடையாது. அப்ப தாரவாத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற நெறியாக இருக்கிறது.